பாபநாசம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு இடங்களில் ஊராட்சி செயலக கட்டிடம் மற்றும் பள்ளி வகுப்பறை கட்டிடங்களை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திறந்து வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட உமையாள்புரம் கிராமத்தில் 42,65,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஊராட்சி செயலக கட்டிடத்தை தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றினார். தொடர்ந்து உமையாள்புரம் வடக்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் 32,80,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 2 வகுப்பறை பள்ளி கட்டிடங்களை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உஷா புண்ணியமூர்த்தி, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்துச்செல்வன், ஒன்றிய செயலாளர்கள் தாமரை செல்வன், நாசர், வடக்கு மாவட்ட துணை செயலாளர் கோவி ஐயாராசு, ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் சுமதி கண்ணதாசன், உமையாள்புரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுதா பிரகதீஸ்வரன், கலியமூர்த்தி மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.